அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய பிள்ளைகள் அல்லது எங்களுடைய குழந்தைகள் அல்லது எங்களுடைய எதிர்கால சந்ததியினரை இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில ஊடகத்தினர் தவறாக வழி நடத்துகிறார்கள் அல்லது தவறான வழியில் அவர்களை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனை சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இது சம்பந்தமாக அது முகநூலை திறந்தாலும் சரி, வலியொலியிலுக்கு அதாவது யூடியூப்புக்குள்ளே போனாலும் சரி, அல்லது எந்த இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், அல்லது வந்து டிக்டாக்காக இருக்கலாம், எல்லா இடமுமே வந்து இது ஒரு பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறது. சரி, ஒரு சகோதரர் ஒருவர் வந்து எனக்கு மெயில் பண்ணியிருந்தார், அண்ணா இது சம்பந்தமாக நீங்கள் வந்து உங்களோட கருத்து என்ன, நீங்கள் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லி. சரி, எனக்கு வந்து இந்த விஷயம் சம்பந்தமாக நான் வந்து எனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை நான் வந்து சொல்கிறேன். இதில் நிறைய சகோதரர்கள் இது சம்பந்தமாக கருத்து சொல்லியிருக்கார்கள். சில நேரங்களில் அந்த கருத்துக்களும் நான் அதோட ஒத்து போவேன். போகின்ற பொழுது இதில் வந்து யாராவது தேவையில்லாத கருத்துக்களை விட்டு உங்களோட கருத்துக்களையும் வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. அதாவது இந்த புலம்பெயர் தேசங்கள் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய தாயகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, யாருக்காவது எங்கேயாவது ஒரு தொலைக்காட்சிகளில் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறது அப்படின்ற பட்சத்தில் அந்த தொலைக்காட்சிகளின் ஊடாக கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒரு பெரிய திரை, அதாவது சினிமாவில் வருவதற்கான வாய்ப்புகள் வருகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு தொலைக்காட்சியில் நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சியின் ஊடாக இப்போ வந்திருக்கின்ற லோசியாவாக இருக்கலாம், தர்ஷனா இருக்கலாம், அல்லது வந்து ஜனனியாக இருக்கலாம், அல்லது அதுக்கப்புறமாக அந்த பாடகிய கில்மிசாவாக இருக்கலாம், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இவர்கள் எல்லாருமே வந்து இந்த திரையினூடாக ஒரு சில தொலைக்காட்சிகளின் ஊடாக வந்து அதுக்கப்புறமாக பெரிய திரையுலகங்களில் வந்து அவர்களுடைய குரல்கள் பாடல்கள் வருகிறது, நடிக்கிறார்கள், இப்படி என்றே சொல்லி கொண்டு போகலாம். அந்த வகையில் அடுத்த சந்ததியினரும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பின்னால் வருபவர்களும் அதனையே பயன்படுத்தி நாங்கள் மேலே வரலாம் அப்படின்னு சொல்லி நினைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது அந்த வாய்ப்பை தேடி போகிறார்கள். இதில் இன்னும் ஒரு சாரார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்களுடைய வடபகுதியை பொறுத்தவரையில் வாகிசனாக இருக்கலாம், அவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடகர் வாகிசன், ராப் பாடகர் வாகிசனாக இருக்கலாம், அல்லது வந்து இப்போ புதிய புதிய படங்கள் எல்லாமே வெளியிடுறார்கள் எங்களுடைய யாழ் வடபகுதி இளைஞர்கள், அவர்களாக இருக்கலாம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் அவர்களுடைய முயற்சிகளில் வந்து தங்களுடைய முயற்சிகளை போட்டு முன்னேறி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களை வந்து அது ஒரு பகுதியாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த தென்னிந்திய தொலைக்காட்சிகள் அல்லது தென்னிந்திய பெரும் திரைப்படங்களில் தங்களுடைய பெயர்கள் தாங்களும் அதில் வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவதற்காக காலடி எடுத்து வைப்பதே இந்த தொலைக்காட்சிகளினுடைய நிகழ்ச்சிகளாக இருக்கும். அந்த வகையில் அவர்கள் தொலைக்காட்சியுடைய நிகழ்ச்சிகளில் வந்து காலடி எடுத்து வைத்து அதுக்கப்புறமாக அது அடுத்த கட்டத்தை நகர்ந்து போகிறாரு. இதுதான் ஒரு சாதாரண விடயமாக இருக்கிறது.
இதில் கடந்த நிகழ்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையகத்திலிருந்து சென்ற ஒரு சகோதரி குழந்தை ஒன்றை வந்து மலையகத்தினருடைய வலிகளை காட்டி சொல்லியிருந்தார்கள். அதுக்கப்புறமாக வடபகுதி யாழ்ப்பாணத்திலிருந்து போன ஒரு குழந்தையை வந்து அந்த அந்த குழந்தையினுடைய பின்புலங்கள் கஷ்டப்பட்ட பின்புலங்கள் அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தார்கள். அதுக்கப்புறமாக இது இப்படியே தொடர்ச்சியாக நடக்கிறது அப்படின்னு சொல்லி கொண்டு போகலாம். ஆனால் இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில சோக பாடல்களை வந்து இவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதாவது இந்த இந்த சோக பாடல்கள்லாம் கட்டாயம் பாட வேண்டும் அப்படின்ற நிலையில வந்து ஒரு சில சோக பாடல்களை வந்து அவர்களுக்காக கொடுப்பது, அதே மாதிரி இந்த முகபாவனை அப்படின்றத வந்து ஒரு சோகமாக வந்து காட்டுவது, இப்படியான விஷயங்கள்ல வந்து இந்திய ஊடகங்கள் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள், இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதில் எங்களுடைய சகோதரன் ஒருவர் வழி வந்து கேட்டிருந்தார். அதாவது நீங்கள் இப்போ இந்த எங்களுடைய ஈழ போராட்டத்தின் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் வந்து காட்டுற நீங்கள் 2009ஆம் ஆண்டு உள்ளூர் யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த உள்ளூர் யுத்தத்தில் வந்து பாதிக்கப்பட்ட பொழுது அந்த நேரத்தில் வந்து நீங்கள் உண்மையில் எங்களுக்காக குரல் கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இப்படியான நிகழ்ச்சிகளை வந்து நீங்கள் நடத்தி கொண்டிருந்தீங்கள் இப்படி என்று சொல்லி ஒரு சகோதரன் வலையொலியில வந்து சொல்லியிருந்தார். அவர் தான் முதல்ல ஆரம்பிச்சார் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயங்களை வந்து அவர் தான் முதல்ல வெளியில கொண்டு வந்தார். அதாவது எங்களுடைய ஈழ போராட்டத்தில் பயன்படுத்தப்பட்டவர்கள், அதாவது ஈழ போராட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட விஷயங்களை வந்து எங்களுடைய இந்த குழந்தைகள் மீது திணித்து அவர்களினூடாக இந்த TRP RATE வந்து அளவுக்கு அதிகமாக வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய இந்தியாவில் இருப்பவர்கள் அங்கே இருந்து கொண்டு இந்த தொலைக்காட்சியில் தொடர்களையோ அல்ல இந்த தொலைக்காட்சி இந்த குறிப்பிட்ட பாடல் போட்டிகளை பார்க்கின்ற பொழுது அங்கே அந்த அளவுக்கு வந்து அவர்களுடைய வருமானம் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் இப்போ புலம்பெயர் தேசங்களில் ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா இங்காலெல்லாம் இருப்ப சகோதரர்கள் இப்போ யூடியூப்பில் போயிட்டு ஒரு வீடியோ பார்த்தார்களா இருந்தால் அங்கே பார்க்கின்ற பொழுது அந்த காசு அவர்களுக்கு வருகின்ற வருமானம் அப்படின்றது வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதுதான் நோக்கமாக கொண்டு இந்த TRPயை வளர்ப்பதற்காக வந்து எங்களுடைய இலங்கையர்களை ஒரு போராட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது வந்து அவர்களுடைய வலிகள் அப்படின்னு சொல்லி அவர்களை ஒரு மற்றவர்களின் முன்னே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கண்ணீர் வர வைக்கின்ற மாதிரியான விஷயங்களை வந்து காட்டுகின்ற விஷயங்கள் வந்து உண்மையில கவலைக்குரிய விஷயமா இருந்தால் உண்மையில இந்த 4 பேர் இதில் வந்து இந்த போட்டியில் வந்து பங்கு பெற்றார் இந்த பாடல் போட்டி அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து சுவிஸ் போன ஒரு சகோதரன் வந்து அவர் ஒரு விஷயத்தை பாய்ந்திருந்தார். அது ஒரு சர்ச்சையான விஷயமாக இருந்தது. எனக்கு அந்த நாடும் இல்லை இந்த நாடும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அது சர்ச்சையாக இருந்தது. அதே மாதிரி இது பேட்டரிக்குளம் மட்டக்களப்பில் இருந்த ஒரு சகோதரன் போயிருந்தார். அந்த சகோதரன் தன் வந்து 36 வருடங்களாக தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே தோல்வியாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி மலையகத்திலேருந்து போன ஒரு குழந்தை, அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு வலிகள் வேதனைகள் மாதிரி அதன் ஆடை அமைப்புகள் எல்லாவற்றையுமே மாற்றி அதை வந்து வேறொரு திசையில் வந்து திருப்புகின்ற வகையில் அந்த வீடியோக்கள் அமைந்திருந்தது. ஆனால் அந்த சகோதரி வந்து ஏற்கனவே இலங்கையில் இருக்கின்ற ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து பங்கேற்றுகின்ற பொழுது அந்த பிள்ளை அழகான பிள்ளையாக அங்கே காண்பிக்கப்பட்டிருந்தார். ஆனால் இன்று இந்தியாவினுடைய அந்த தொலைக்காட்சி அந்த நிகழ்ச்சியில் வந்து காட்டுகின்ற பொழுது அந்த பிள்ளையை வந்து ஒரு கண்ணீர் வடித்த பிள்ளையாக அல்லது வந்து அந்த பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேதனையான பிள்ளையாக அல்லது அந்த பிள்ளைக்கு வந்து வறுமையான பிள்ளையாக காட்டியிருந்தார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்னொரு ஒரே ஒரு பிள்ளைக்கு வந்து அவர்கள் எதையுமே வந்து காட்டிக்கொள்ளவில்லை. அதுக்கான அதனுடைய ப்ரொமோஷனில் வந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. சரி, இப்படியே இந்த விஷயங்கள் நீங்கள் எல்லாருமே சமூக வலைத்தளங்களில் பார்த்த விஷயங்கள். ஆனால் அந்த மலையக பிள்ளையினுடைய தந்தையார் ஒரு வேண்டுகோளை விட்டிருக்கிறார். என்னன்னு சொன்னால், தன்னுடைய குழந்தையை வந்து நான் கஷ்டப்பட்டு தான் நான் வளர்க்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறார்.
ஒரு நிகழ்ச்சியில் என் மகன் நல்லா உடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டு உண்மை அது இல்லைங்க. அவங்க ஒரு நிகழ்ச்சியில் உடுக்கெல்லாம் கொடுத்து அவங்க வாய்க்காது என்ன படிக்குது இல்லாமல் செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அங்கே தெரியும் நல்லவங்க இன்னும் இந்தியங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் தான் உண்மை, பொய்யெல்லாம் சொல்லலை. நான் பீச்சை மாட்டெல்லாம் உடுப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் போயிருந்தோம். மண்டபத்தில் தட்டிப்பான கழுவி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வச்சு அப்படித்தான் இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நான் தான் அங்கே அவங்க வச்சுட்டு போகிற மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்கள் ஊரில் யார் யாருக்கு எதாலுமோ சொல்லுவாங்க, சட்டி பால் கட்டணும் போகலான்னு கூட சொல்லுவாங்க. அப்படிலாம் நாங்கள் இந்த ஊரில் இருந்து அப்படிதான் தப்பாக பேசாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பசவி
நான் போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாமல் போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறோங்க. இல்லைன்னு ஒரு மாதிரி பஸ்ஸில் பார்த்து கெதுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை போட்டு கிடக்குது. தயவு செய்து எங்கள் பிள்ளைங்க போய் எதுவும் தப்பாக எதுவும் பேசிடாதே. நாங்கள் இருக்கிற அதான் நிலைமை. அங்கே பொய்யை பேசல, உண்மையை தான் கும்பிட்றோம். இதுதான் எங்கள் நிலைமையே, இதுதான்.
மனத்து முகாந்திரத்தில் கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாங்கள் வாழ்கிறோம். நெருப்பு பிடிச்சி அதில் தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்கள் ஊரில் இருக்க யார் வேணாலும் கேட்டு பாருங்க. எங்களை பற்றி பெருமோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த தோட்டம்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க தோட்டங்கள்லையும் கேட்டு பாருங்கள், தெரியும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லாதீங்க.
தன்னுடைய குழந்தை எப்படியாவது பாட வேணும், வெல்ல வேணும், தான் கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறேன். அதே மட்டுமில்லாத தன்னுடைய மனைவி வந்து சட்டிப்பானை வருடங்களை போய் கழுவி அங்கே வருகின்ற உணவுகளில் தான் அந்த பிள்ளையை வளர்க்குறார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வீடியோ விட்டுருக்கார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நேரத்தில் வந்து இப்படியே சொல்லி கொண்டு போகின்ற பொழுது இந்த பிள்ளைகள் அடுத்த சந்ததியினர் இப்படியே அவர்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வந்து ஒரு கேவலமான முறையில் அல்லது வந்து இலங்கையர்கள் என்றால் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி காட்டுகின்ற பொழுது அந்த இலங்கையர்களை தவறான முறையில் காட்டினால் இவர்கள் தங்களுடைய வருமானம் அந்த TRP RATE வரும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை செய்கின்ற பொழுது இதில் நிறைய பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்கள் சொல்லப்படுறது. என்னன்னு சொன்னால், இலங்கையினுடைய ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அந்த குழந்தை அழகான குழந்தையாக காட்டுகின்ற பொழுது அந்த குழந்தையை வந்து இங்கே இவர்கள் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய தொலைக்காட்சியில் வந்து ஒரு வடிவில்லாத பிள்ளையாக காட்டி அந்த பிள்ளையினுடைய முகத்தையும் வந்து ஏதோ 3-4 நாள் சாப்பிடாத பிள்ளை மாதிரி மாற்றி விட்டார்கள். இப்படி நிறைய விஷயங்களை வந்து சொல்லப்படுறது. ஆனால் ஏற்கனவே கடந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த வென்ற அந்த சின்ன பையன் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பையனுடைய வறுமை நிலைகளை காட்டித்தான் அந்த பையன் வென்றார் அப்படின்ற ஒரு காரணம் வந்து இங்கே சொல்லப்படுறது. ஆனால் அந்த வென்ற பையனை விட ரெண்டாவது இடம் கிடைத்த அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெண் குழந்தைக்கு வந்து உண்மையில வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அதை விட இதில் வந்து இன்னும் ஒரு பிரச்சனை வந்து என்னுடைய பார்வையில் பட்ட விஷயத்தை நான் பயந்து கொள்வேன். இப்போ ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் வந்து பழையவர்கள், இந்த பாடல் பாடுபவர்கள் அல்லது நிகழ்ச்சிகள் செய்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குழந்தைகளை வந்து புதிய ஜெனரேஷனை வந்து பயன்படுத்துவதில்லை, அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பதில்லை. அவர்கள் உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவோ அங்கீகாரம் உள்ளவர்கள் வந்து இருக்கிறார்கள். ஆனால் பழையவர்கள் தங்களுடைய பெயர் புகழ்தல் தாங்களே வந்து மேடையில் வந்து பாட வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பிரான்ஸ் எல்லாம் ஒரு சிலர் இருக்கிறோம், அவங்க தான் மேடை பாடகர்களாக இருக்கிறார்கள். எந்த கோயில் மேடையாக இருந்தாலும் சரி, கல்யாண வீட்டு மேடையாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இந்த பாடல்கள் வெளியிடுகின்ற வீடியோ என்ன ஆடியோக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய குரல் வலைகளில் தான் இந்த ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து அவர்களுடைய இந்த பாடல்களாக இருக்கலாம், நாடகங்களாக இருக்கலாம், ஒவ்வொரு விஷயங்களும் வந்து கொண்டிருப்பதனால எங்களுடைய புதிய சந்ததியினருடைய அவர்களுடைய வளர்ச்சியும் வந்து பழையவர்களால் வந்து தடுக்கப்படுகிறது அப்படின்றது வந்து இங்கே குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை வந்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்படியாக சமூக வலைத்தளங்களில் வந்து இப்படியான விஷயங்கள் பேசப்படுகின்ற பொழுது நாங்கள் உங்களை கூப்பிட்டோமா இங்கே வர்றதுக்கு சொன்னோமா, நீங்களா தானே வந்தீங்கள், இப்போ நீங்களா தானே இப்படி புலம்புறீங்கள், உங்களை யாராவது வர சொல்லி வெத்தில பாக்கு வச்சு அழைச்சோமா அப்படின்னு சொல்லி கூட ஒரு சில இந்தியாவிலிருந்து வெளியாகின்ற சமூக ஊடகங்களில் கருத்து சொல்பவர்கள் அல்லது வந்து சமூக ஊடக போராளிகள் வந்து சொல்லுகிறார்கள். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட தொலைக்காட்சி நிறுவனம் வந்து அந்த பிள்ளைகள் அல்லது அவர்கள் அந்த கஷ்டப்பட்டவர்கள் அல்லது வறியவர்கள் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அவர்களுக்கான பின்வளங்கள், அதாவது வந்து தேவையான வளங்களை ஏற்படுத்தி கொடுப்பது, அது மட்டும் இல்லாமல் அந்த சுவிசிந்து போன சகோதரனுக்கு வந்து விசா சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து யார் யாரை தொடர்பு கொண்டு அது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படியான விஷயங்களும் வந்து குறிப்பிட்ட ஊடகம் செய்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வந்து வெளியாகி இருக்கிறது. நாங்கள் இதில் வந்து யாரையுமே குறை சொல்வதற்கு இல்லை, யாரையுமே குறை சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. யாராவது எங்கேயாவது வாய்ப்பு கிடைக்குது என்று சொன்னால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு போகத்தான் யோசிப்பார்கள். அது நானாக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நீங்களாக இருந்தாலும் சரி, வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட வரை ஓட வேண்டும் என்று சொன்னால் எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பை பிடிச்சு போயிட்டோம் என்று சொன்னால் எங்களோட வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். அந்த வகையில் அந்த 4 பேரோ 5 பேரோ எத்தனை பேர் இலங்கையிலிருந்து போகிறார்களோ அவர்கள் உண்மையில் அவர்களுடைய முயற்சி, அது அவர்களுடைய முயற்சியை வந்து இதில் வந்து சிலர் வந்து அவர்களை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி கதைக்கிறது, அதாவது வந்து ஈழப்போராட்டத்தை பயன்படுத்துகிறோம், அல்லது வந்து அந்த இடத்துல அந்த விழுந்து அழுகிறோம், அல்லது வந்து இந்த இப்படியான பிரச்சனைகள். இதில் வந்து நாங்கள் எங்களுடைய மக்களை வந்து நாங்கள் மேலே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னால் சில விஷயங்களை வந்து கடந்து போகணும். ஆனால் அவர்கள் அங்கே வந்து இந்த இந்த நிகழ்வுகளில் வந்து அவர்கள் பங்கு பெற்கணும் என்று சொன்னால் அந்த நிறுவனம், அதாவது அந்த குறிப்பிட்ட நிறுவனம் என்ன கண்டிஷன் சொல்கிறதோ அந்த கண்டிஷனில் தான் அவர்கள் வந்து கையொப்பம் விட்டு தான் இந்த நிகழ்ச்சிகளில் வருவார்கள். அவர்களுடைய குடும்பங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனை தெரியும். இதை நீங்கள் ஏற்கனவே நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டவர்களை கேட்டிங்கன்னா சொல்வார்கள். அதாவது வந்து நீங்கள் வந்து சொன்னால் அழணும், அல்லது வந்து உங்களுக்கு இப்படி இப்படிப்பட்ட பாடல்கள்லாம் தருவோம், உங்களுடைய சம்பளம் இவ்வளவு, உங்களுக்கு இவ்வளவு கொடுப்பனவுகள், என்னென்ன மாதிரி நீங்கள் நிகழ்ச்சிகளை பங்கு கொள்ளணும், நீங்கள் வேறு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை போயிடாது, இப்படி பெரிய ஒரு கண்டிஷன் இருக்கும். அந்த நிகழ்வுகளில் வந்து பங்கு கொள்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இலங்கையிலேருந்து போனாலும் சரி, அது எங்களுடைய இந்தியாவிலேருந்து போனாலும் சரி, அவர்களுக்குரிய கண்டிஷன்களில் வந்து அவர்கள் பயணிப்பார்கள். அப்போ அந்த கண்டிஷனுக்குள்ள அந்த தொலைக்காட்சி நிறுவனம் வந்து என்ன சொல்வது, அதுக்குட்பட்டு தான் பயணிக்கிறார்கள். அதில் வந்து அவர்கள் விரும்பவில்லைன்னு சொன்னால் நாங்கள் வரவில்லை இப்படியான இதுகளுக்குன்னு சொல்லி கடந்து போயிருக்கலாம். அவர்களும் தங்களுக்கான அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கின்றார்கள். சில விஷயங்களை கண்டும் காணாமலும் கடந்து போகிறது என்ன பொறுத்தவரை நல்ல விஷயம். என்னன்னு சொன்னால் அடுத்த சந்ததி நல்ல ஒரு பயணத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது அல்லது அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த வாய்ப்புக்கு எங்களால் முடிஞ்சதை வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். இல்லை என்று சொன்னால் பேசாமல் கடந்து போகிறது தான் என்னை பொறுத்தவரை நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.